Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி வெஜ் நெத்திலி ஃப்ரை. என்னடா இவ வெஜ்ஜுன்னு சொல்கிறா நெத்திலின்னு சொல்கிறா தானே யோசிக்கிறீங்க. ஆமாங்க, ஒரு சில பேருக்கு ஃபிஷ்ஷு பிடிக்கவே பிடிக்காது. அப்படிப்பட்டவங்கள சாப்பிட வைக்கணும்னா நம்மக்கிட்ட இருக்கிற சூப்பரான இந்த கோவக்காயை நெத்திலி ஸ்டைலேயே சூப்பராக நம்ம ஃப்ரை பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா கோவக்காவையும் விட மாட்டாங்க, நெத்திலியும் விட மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூனிக்காக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ஃப்ரை சாம்பார் சாதம், ரசம் சாதம் இப்படி எல்லாத்துக்குமே ரொம்ப சூட் ஆகும். வாங்க எப்படி பண்ணலான்றதை குயிக்காக பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம கோவக்காயை கட் பண்ணிடலாம். இன்றைக்கி நான் அரை கிலோ அளவுக்கு கோவக்காய் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு இந்த கோவக்காயை மேலேயும் கீழேயும் நல்லா கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நடுவுலையும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த பாதியும் நடுவில் கட் பண்ணிங்கன்னா இந்த ஷேப்பில் வரும். ஸோ ஒரு கோவக்காவை நாலாக கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே நீங்கள் எல்லா கோவக்காயும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த கோவக்காய்க்கு மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பவுலில் அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், half teaspoon garam masala, half teaspoon ஜீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு ஒரு டீஸ்பூன் கரெக்டாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு சின்ன சைஸ் லெமனை நீங்கள் எடுத்து பாதியை கட் பண்ணி அந்த பாதி மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. தண்ணி ஊற்றாம தான் மிக்ஸ் பண்ணணும். இப்போ இந்த மசாலா எல்லாமே பவுடராக ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோவாக்காவை சேர்க்குறோம். ஏன் அப்படின்னா கோவாக்காய் ஏற்கனவே வந்து ஒரு தண்ணி காய். ஸோ அதனால் அதில் உள்ள தண்ணி எல்லாமே இந்த மசாலா பவுடரில் அப்படியே ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவைப்படும் போது கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் முதலையே இந்த மசாலா பவுடரில் தண்ணி சேர்த்துட்டீங்க அப்படின்னா கோவக்காயிலும் தண்ணி இருக்கும்போது நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்தில் வராது. அப்புறம் மசாலா எதுவுமே உள்ளே இறங்காது. கோவக்காய் உள்ள வரைக்கும் அந்த மசாலா காரம் எல்லாமே இறங்குறதுக்கு நீங்கள் இப்படி தான் பண்ணணும். நல்லா அழுத்தி விட்டே பிசைஞ்சுக்கோங்க.
இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா அதில் தண்ணி இருந்துச்சுன்னா அதில் இறங்குறதுக்காக அப்படியே விட்டுருங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிருச்சு. இப்போயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த கோவக்காலில் மொத்த தண்ணி நம்மளுக்கு இறங்கி வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை கொஞ்சமாக உங்கள் உள்ளங்கையில் ஊற்றி தொளிச்சு நீங்கள் பிசைஞ்சுக்கணும். இப்போ எனக்கு ஒரு ரெண்டு டைம் தான் தேவைப்பட்டுச்சு தண்ணி. அந்த அளவுக்கு தொளிச்சு விட்டு நீங்கள் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுருங்க. அது நல்லா ஊறட்டும். நம்ம சமையல் பண்ணும் போது ஃபஸ்ட்டு இந்த கோவக்காவை மசாலா தடவி வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு நமக்கு டைம் கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க, நம்மளுக்கு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த கோவக்காயை ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாமா? இப்போ இந்த கோவக்காவை நம்ம தனித்தனியாக தான் நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கணுங்க. நான் ஆல்ரெடி எண்ணெயை காய வச்சுட்டேன். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு கோவக்காய் ரெடி ஆயிரும். ஃபஸ்ட்டு நம்ம கோவக்காவை ஃப்ரை பண்ணும்போது ஃப்ளேம் வந்து நல்லா ஹையில் இருக்கணுங்க. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம திருப்பி போடுவோம். அந்த டைமில் ஸ்டவ்வோட ஃப்ளேமை நீங்கள் மீடியமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பக்குவமாக பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய ஃப்ரை வந்து ரொம்ப கரெக்டான கலர்லேயும் பக்குவமாக நம்மளுக்கு ஃபுல்லாக கிறிஸ்பியாகி நம்மளுக்கு வருங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பக்குவமாக நல்ல பொன்னிறமாக வெந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஒரு சூப்பரான கோவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நெத்திலி சாப்பிடாதவங்களும் இருக்காங்க, கோவக்காய் சாப்பிடாதவங்களும் இருக்காங்க. ரெண்டு பேரையும் சாப்பிட வச்சுட்டே இந்த ஃப்ரை மூலமாக. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.